வணக்கம். கன்னி ராசிக்கான ஆவணி மாத பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம ஜாதகத்தில், நம்ம ஜாதக கட்டத்தில் சந்திரன் எந்த வீட்டில் இருக்காரோ அதுதான் நம்மளுடைய ராசி. இந்த கன்னி ராசியில் பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய் இவங்க 3 கிரகத்துடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்கள் தான் இருக்கும். அதாவது உத்தரம், அஸ்தம், சித்திரை. இவங்களுடைய ஒன்னாம் பாவத்தை பற்றி பார்க்கலாம். இந்த ஆவணி மாசத்துல இந்த ஆவணி மாசமே ஆரம்பத்திலேயே கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு குழப்பத்தை தான் கொடுக்கும். இந்த குழப்பத்தை நம்ம எப்படி தீர்த்துக்கலாம் அப்படிங்கிற விஷயங்களும் நம்ம வரக்கூடிய பதிவில் பார்க்கலாம். இப்போ இவங்க இந்த ஆவணி மாதம் இப்படி இருக்கு, அடுத்த மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத விட மனசளவில் ரொம்ப குழப்பமாகி தான் இருக்கீங்க ஏற்கனவே, அதை வந்து கண்டினியூ ஆகி தான் இருக்கும். இந்த மாதிரி தருணத்தில் நம்மளுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருக்காது. நம்ம ஏதாவது வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சாலும் யோசிக்க முடியாது. ஒரு சோர்வு எப்பயுமே இருக்கும். ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருப்போம். இவ்வளோ யோசிக்கிறோம், ஆனால் எதுவுமே செயல்படுத்த முடியலன்னா யோசிக்கிறதே பெரிய பிரச்சனை. அதனால் யோசிக்கிறத முதல்ல நிறுத்துங்க. எதுவுமே யோசிக்காதீங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க. முதல்ல இதுக்கு வந்து ஒரு தீர்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்றாம் பாவம் தான் முக்கியம் ஒருத்தருக்கு. இப்போ அதுவே நம்மளுக்கு ஒரு தடுமாற்றமாக இருக்குதுன்னா, இந்த ஆவணி மாதத்தை நம்ம எப்படி டிரைவ் பண்ணி இந்த 30 நாளை நம்ம முடிக்கிறோங்கிறது தான் விஷயம். அதை பொறுத்த வரையிலும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, 9 மணிக்கு முன்னாடி அரச மட பிள்ளையாரை போய் ரொம்ப சுற்று சுற்றுங்க. நல்லா மண்டையில கொட்டிக்கிட்டு கொஞ்சம் நல்லா உக்காந்து எந்திரிச்சு பிள்ளையாரை எப்படி வணங்கணுமோ அதை முறைப்படி பண்ணிங்கன்னா ஒரு தெளிவு கிடைக்கும். விளக்கு போட்டு ஒரு அரை மணி நேரம் உட்காருங்க. பிள்ளையார் முன்னாடி அந்த அரச மரத்துக்கு கீழே உட்காருங்க. உட்காந்துட்டு வாங்க. அந்த உட்காந்துருக்க நேரம் ஒரு விஷயத்த நல்லா மனசில் வச்சுக்கோங்க. எதை பற்றின சிந்தனைகளும் இருக்கக்கூடாது. வீட்டில் இப்படி சரியில்லை, எனக்கு உடம்பு சரியில்லை, அப்புறம் தொழிலில் இப்படி இருக்குது, எதிரிகள் வராங்க, விபத்து இப்படி இருக்குது, நோய் அப்படி இருக்குது, அது இது எது வேணால், காசு இல்லை பணம் இல்லை, இது எதுவுமே யோசிக்காமல் ஒன்றுமே இல்லை, நம்ம நல்லா தான் இருக்கோங்கிற ஒரு முடிவில் காலையில் ஒரு அரை மணி நேரம் பிள்ளையார் முன்னாடி உட்காந்து அவர்கிட்டயே ஒரு பேசிட்டு கிளம்பி வாங்க. நல்லா தான் இருக்குங்கிறத நம்புங்க.
எவனாவது வந்து நடுவில் குழப்பினா கூட அதை கண்டுக்காதீங்க. நல்ல தெய்வ பக்தி ரொம்ப முக்கியம். தெய்வ பக்திங்கிறது நம்ம எந்த கடவுளை வழிபடுறோமோ அது அவங்க அவங்களோட இஷ்டம். இந்த வழிபடுற விஷயத்துல தெளிவாக இருங்க. நம்ம நல்லா இருக்கோம் அப்படிங்கிறது நல்லா தெளிவாக அழுத்தம் திருத்தமாக இருக்கணும். பொதுவாக இந்த 1ஆம் பாவங்கிறது இந்த ஆவணி மாதம் 20% தான். ரொம்ப பலம் கம்மியாக இருக்குது, கவனம் தேவை. அடுத்தது 2ஆம் இடம். நம்மளுக்கு வரக்கூடிய வரன் பலன் எல்லாத்தையுமே இதுதான் சொல்லும். குடும்பத்தை பற்றி இதுதான் சொல்லும். குடும்பத்தில் ஒரு எரிச்சல், ஒரு ரொம்ப நம்மளுக்கு ஒரு குழப்பமான விஷயங்கள், நல்ல எல்லாருமே ஷார்ப்பாக இருக்க பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். காலையில் ஒரு 6 மணிக்கு எந்திரிச்சு ஒரு விளக்கு போடுங்க வீட்டில். அந்த ஒளி வந்தாதான் நம்மளுடைய அறிவுத்திறமை உலகிற்கு தெரியும். அதே மாதிரி குடும்பத்தாருக்கும் ஒரு தெளிவுரை கிடைக்கும். அது மாதிரி குடும்பத்தில் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்ன, வாயை திறந்தாலே எல்லாம் சண்டை, நான் பெருசா நீ பெருசாங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஆளுமை இது அதிகமாக இருக்குது. அதை வந்து நம்ம குறைக்கணும். அதை குறைக்கிறதுக்கு நரசிம்மரை வழிபடுங்க. நரசிம்மரை வழிபட்டு 6 மணிக்கு விளக்கு போடுங்க. உங்கள் வீட்டு குலதெய்வத்தை உள்ளே கூப்பிடுங்க. அமைதியாக இருங்க. ஒரு நீங்களே கையில் விட்டு என்ற லெவலுக்கு பேசிக்கோங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர், ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்காதீங்க. அதுதான் முக்கியம். நம்ம இந்த மாசத்துல ஆவணி மாசத்துல தெரிஞ்சுக்கிறது. ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, யாராவது வெளிநாடு போகிறேன்னு சொன்னாங்கன்னா உங்கள் குடும்பத்திலேருந்து தயவு செய்து அவங்களுக்கு பாஸ்போர்ட் எடுத்து கொடுத்து நல்லா அனுப்பி வைங்க. போயிட்டு வரட்டும். அது ஒரு நல்ல விஷயம். 30% இருந்த 2ஆம் வீடு. நம்மளுடைய தைரிய ஸ்தானம். இப்போ எல்லாமே நம்மளுடைய தைரியம் நம்மளை காப்பாற்ற போகுது. ஒருத்தர் இருக்கார், அவருக்கு வந்து 1ஆம் பாவம் வந்து ரொம்ப சரியில்லை, உடல் நிலை நிறைய ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனால் தைரியம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதை ஜெயிச்சிடலாம். தைரியங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நம்ம வளர்த்திக்கணும், நல்லா வளர்த்திக்கணும். ஜாதகம் பார்க்குறவங்களும் சரி, பார்க்காதவங்களும் சரி, கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களும் சரி, இல்லாதவங்களும் சரி, தைரியமாக இருக்கணும். தைரியமாக இருக்கிறது தான் எந்த ஒரு விஷயத்துக்கும் அடுத்த நொடி என்ன நடக்குங்கிறத அது புரிய வைக்கும். அந்த தைரியத்தை சரியான நிலையில நிறுத்தி காட்டணும். அதுக்கு இந்த வாட்டி உங்களுக்கு வழிகாட்ட போகிறது யாரு? மனைவியா, குழந்தையா, இல்லை சக நண்பர்களா, இல்லை உங்கள் வயதில் இருக்கவங்களா, உங்கள் வயதோட சிறு வயதில் இருக்கவங்களா, எப்படி இதெல்லாம் பார்க்கும் பொழுது உங்கள் வயதோட மூத்தோர்கள், ஆசான்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு டீச்சர், அந்த மாதிரி லெவலில் இருக்கக்கூடியவங்க. உங்கள் மனசுக்குள்ள யார் ஆசான்னு பார்க்குறவங்க? நிறைய ஆசான்கள் இருக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு இவரை பார்த்தா எனக்கு ஒரு டீச்சர் மாதிரி இருக்காங்க, நல்ல ஒரு ஆசானாக இருக்கார்.
டீச்சர்னால் ஸ்கூல் டீச்சர் நான் சொல்லலை, பொதுவாகவே நிறைய விஷயத்துல சில பேர் பெரிய வல்லமை பெற்று ஆசானாக இருக்காங்க. அவங்கள கிட்ட போய் நம்மளுடைய முயற்சி பலிதல் வெற்றி கொடுக்குமா, ஐயா நான் இந்த மாதிரி நினைக்கிறேன், இது வந்து ஒரு வெற்றி கொடுக்குமா, நீங்கள் ஒரு டிஸ்கஷன் பண்ணுறதுல தவறே கிடையாது. ஆசான்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? மூன்றாம் இடம் 70% நல்லா இருக்கு. நான்காம் இடம், இந்த நான்காம் இடமும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்டில் தான் இருக்குது. ரொம்ப வருத்தத்துக்கு உண்டான விஷயங்கள்லாம் கிடையாது. உங்கள் முன்னோர்களை நல்லா கும்பிடுங்க. பெரியோர்கள், பொதுவாக பெரியோர்கள் நல்ல ஒரு பதவியில் இருந்தவங்க எல்லாத்தையும் நல்ல சாப்பாடு போட்டு அமாவாசை அன்னைக்கு வணங்கி வாங்க, ரொம்ப நல்லது. அவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குது. எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அவங்கள ஒரு கண்ணு மூடி ஒரு 6 மணிக்கு மேலே வெளியே போய் கண்ணை மூடி சாமி கும்பிட்டுட்டு வாங்க. வீட்டு பின்புறமாக நின்று கும்பிட்டுட்டு வாங்க, ரொம்ப நல்லது. அவங்களோட அனுகிரகம் கிடைக்கும். அடுத்தது நம்மளுடைய குழந்தைகள் பாவம். நல்லா படிக்கலையே அப்படின்னு நினச்சி ஒரு அடமெண்ட்டாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். உங்களை எதிரிகள் மாதிரி அவங்க பார்க்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது உங்கள் குழந்தைகளே. இதெல்லாம் நினச்சி மனசில் சங்கடப்படாமல் நேராக வியாழக்கிழமை அன்னைக்கு போய், இல்லை சனிக்கிழமை அன்னைக்கு, சனிக்கிழமை பெஸ்ட்டு, நேராக போய் பைரவர்கிட்ட தேங்காய் உடைச்சி அதில் திரி போட்டு எண்ணெய் போட்டுட்டு வாங்க. அந்த குழந்தைகளோட மனசில் இருக்க எதிர்மறையான எண்ணங்கள் மாறும். மாறுங்கிறத விட அவங்க எந்த அளவுக்கு அடம்பிடிக்கிறாங்களோ அந்த அளவுக்காவது நிறுத்தி வைக்க ட்ரை பண்ணுங்க. ரொம்ப உங்கள் மேலே கோபத்தை அவங்கள காட்ட வைக்க வழி வகுக்காதீங்க. படிப்பாங்க, மெதுவாக தான் படிப்பாங்க. கொஞ்சம் மந்த புத்தி இருந்தாலும் நம்ம சொல் வாய் திறந்தாலே சண்டை வருதுங்கிறப்போ நம்ம வந்து விட்டு தான் பிடிக்கணும். அவங்கக்கிட்ட இப்போ நீங்கள் போய் நேராக நின்று கமாண்டிங் மாதிரி பேசக்கூடாது, பணிஞ்சு பேசுங்க. தயவுசெய்து இந்த வழியில் போகாதீங்கப்பா, நல்லா படிங்க, தவறு பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் நிறுத்திக்கோங்க. தயவு கூர்ந்து கேட்கணும். கோவம் வந்தாலும் கோவத்தை அடக்கி கொள்ளுங்கள். உண்மையாலுமே இந்த தருணத்தில் எல்லாருமே குழப்பத்தில் தான் இருப்பாங்க. இந்த குழப்பத்தை தவிர்க்க முடியாது. ஆனாலுமே ஒரு ஆசான் மாதிரி உள்ள ஆளுங்க கிட்ட டிஸ்கஷன் பண்ணுங்க. நல்லதே நடக்கும்னு எண்ணிட்டு அந்த விஷயத்தை கொஞ்சம் மறக்க ட்ரை பண்ணுங்க. ஐந்தாம் இடம் 30% தான் இருக்குது, கவனம். ஆறாம் இடம், நம்மளா போய் இன்னையிலேருந்து சும்மா இருக்கிற ஒரு ஆளை போய் சீண்டி விட்டு அவரை நம்மளை எதிரியாக்கிக்க கூடாது. எப்பயுமே நான் இந்த மாதிரி செயல் பண்ணுறேன், அது வந்து இதுக்கு சரியான விஷயம் இல்லைன்னு அந்த ஆள் காதுலயே போய் சொல்லி நம்மளா ஒரு எதிரியை உருவாக்கிக்கிற நிலைமையை கொண்டு வந்துடாதீங்க. நாவடக்கம் வேண்டும். அவர்களை பார்த்தீங்கன்னா தலையை குமிஞ்சுக்கிட்டு போயிருங்க. தலையை குமிஞ்சுக்கிட்டு எப்படியாவது போயிருங்க. போய் இந்த ஆசான் மாதிரி இருக்கிற ஒரு ஆள் பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு அப்படியே ஓடிருங்க. இந்த ஆவணி மாதம் கவனமாக இருக்கணும். ரொம்ப நோய் நொடியெல்லாம் நம்மளுக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கக்கூடியது. மருந்து மாத்திரையெல்லாம் கரெக்டாக எடுத்துக்கணும். அதுதான் முக்கியமான கவனம். முக்கியமாக நம்மளுக்கு தைரியம் இருக்கிறனால அதை மட்டும் மனது நம்மளுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கணும். போய் அடுத்தவங்கள சீண்டக்கூடாது. அது முக்கியமான தகவல். கவனம். அடுத்தது நம்மளுடைய பார்ட்னர்ஷிப் பொதுவாக எப்படி இருக்கும், நம்மளுடைய குடும்பத்தாரில் இருக்கக்கூடிய துணைவியாரின் செயல்கள் எப்படி இருக்கும், அவங்களுக்கு உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறதெல்லாம் ஒரே விஷயந்தான், மரியாதையை எதிர்பார்க்குறாங்க. நல்லா மரியாதை கொடுங்க, பார்ட்னர்ஸ்க்கும் மரியாதை கொடுங்க. நீங்கள் நல்லா உழைக்கிறீங்களான்னு அப்படி கண்ணை திறந்து பார்ப்பாங்க. அதனால் நல்லா உழைத்து காட்டுங்க. கடுமையான முறையில் உழைக்கிறீங்களா இல்லை சும்மா எங்களோட லாபத்தில் சம்பாரிச்சுக்கிறீங்களான்னா பார்ட்னர்ஸ் பார்ப்பாங்க. ஸோ அதனால் உழைப்பு வந்து நல்ல இதாக செயல்பட்டு இறங்கணும் நீங்கள். அதுதான் முக்கியம் இந்த இடத்துல. இதுவுமே நம்மளுக்கு ஒரு 50% சப்போர்ட் பண்ணுது. கவனமாக இருக்கணும். நம்மளோட சோம்பேறித்தனத்தால் நம்ம கூட இருக்கவங்களையும் எதிரியாக்கிக்கூடாது. அதுதான் முக்கியமான விஷயம். அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி நின்றுட்டு இருக்கக்கூடாது. டக்குன்னு கொஞ்சம் நடங்க, போங்க, இந்த பக்கம் வாங்க, ஒரு செயல் பண்ணுங்க. அப்போ தான் அவங்களுக்கும் லாபத்தை ஷேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு நியாயமான விஷயம். அடுத்தது நம்மளுக்கு வீண் பிரச்சனை வம்புக்கள் எல்லாமே வந்ததுன்னா நேராக என்ன பண்ணுங்க, நான் சொன்ன மாதிரி ஒரு ஆசான் ஏதாவது பக்கத்தில் இருக்கார், ஒருத்தர் ஒரு வித்த தெரிஞ்சவர் இருக்கார் அப்படின்னா அவர்கிட்ட போய் நின்றுடுங்க. அந்த பிரச்சனையை அவர் பஞ்சாயத்து பண்ணி அனுப்பிச்சி விட்ருவாரு. உங்கள் தலை பக்கமே வராது, தலை தப்பிடும். நீங்களே ஹேண்டில் பண்ணலாம்னு தயவு செய்து நினைக்காதீங்க. இப்போதைக்கு உங்களுக்கு தலையே இல்லைன்னு நினச்சிக்கோங்களேன் சிந்திக்கிறதுக்கு. அதனால் நம்ம ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணிடலான்னு எடுத்து ஹேண்டில் பண்ண வேண்டாம். இந்த நேரத்தில் நீங்கள் உங்களை நம்பாதீங்க. உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடியவரோ வேலை செய்கிற இடத்துக்கூடியவரோ அங்கே ஒரு நல்ல படித்து பண்புள்ள ஒரு ஆசானுக்கிட்ட இடம் போய் முறையான முறையில் பேசி இந்த பிரச்சனையை சரி செய்துக்கோங்க. அடுத்து 9ஆம் வீடு மிக மிக அற்புதமாக இருக்குது. இதுதான் நம்மளை பெரியோர்களுக்கு செஞ்ச புண்ணியம் இன்னைக்கு வந்து நம்மளை காப்பாற்றுது அப்படிங்கிறாங்களே. உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கிற நிலமையில ஒரு கை எக்ஸ்டெண்ட் ஆகி வரும். அது உறவா இல்லை நம்மளுக்கு கடன் பட்டவர்களா இல்லை கட்டாயத்தின் பேர் பண்ணுறவங்களா, அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது அவங்கெல்லாம் கிடையாது. அது யாருன்னு கேட்டிங்கன்னா வேற யாரும் இல்லை, உங்களோட முன்னோர்கள், நீங்கள் செஞ்ச புண்ணியம்.
அது வந்து ஒரு பெரிய மகான்களுக்கு நல்ல ஒரு செஞ்சுருக்கீங்க. அதனால இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் தரப்போகுது. பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்காகவே இவங்க இறங்கி வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. மனமார்ந்து ஏற்றுக்கொள்ளுங்க. ராகவேந்தர், பாபா இந்த மாதிரி சாமியெல்லாம் நல்லா கும்பிடுங்க. நல்ல சமாதி, ஜீவ சமாதி அடைஞ்சவங்களாச்சும் நல்லா கும்பிடுங்க. நல்ல ஒரு தருணம் கிடைக்கும். தொழில், நம்ம செய்கிற தொழில் இப்போ இதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது குழப்பமான குழப்பம். ஒரு வேலையை எடுத்தோம்னா இது இப்படி செஞ்சு முடிக்கலான்னா அதை அப்படி போய் செஞ்சு முடிப்பேன்னு சுற்றி பண்ணி முடிக்க பார்ப்பீங்க. ரொம்ப சுத்தம் வேண்டாம், அப்படி ஸ்டெடியாக நெல்லுங்க. எல்லாம் கண்ணுக்கு நேராக இருக்குது. துளசி எடுத்து உங்கள் மேல் பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. தொழில் செய்கிற இடத்துல துளசி வச்சுக்கோங்க. பேக்கெட்டில், பர்ஸில் வச்சுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கோங்க. கருகுனதை வச்சுக்காதீங்க. துளசியை கொஞ்சம் சாப்பிட்டுக்கோங்க. துளசி நீர் கொஞ்சம் அப்படியே வாயில் தெளிச்சுக்கிட்டு தலையில் தெளிச்சுக்கோங்க. நல்ல தெளிவு பிறக்கும். வேலையை கூர்ந்து செஞ்சு முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கவனம் தேவை. நேரம் நல்லா இல்லை, நான் சொல்றது பரிகாரம் மாதிரி. அதை நீங்கள் துளசியாலேயே தப்பிச்சிருங்க. இந்த ஆவணி மாதத்தில் துளசி போகிறீங்க, பிச்சு ஒரு 2 பேக்கெட்டில் வைக்கிறீங்க. பெருமாளை நினச்சிக்கோங்க. ஒரு மாதிரி மந்த தூக்கமோ ஏதாவது ஒரு மாதிரி இருந்ததுன்னா துளசி வாயில் போட்டு மென்னுக்கிட்டே உட்காந்துருங்க. தொழில் நல்லா வந்துடும். அடுத்து 11ஆம் வீடு. 11ஆம் வீடு நம்மக்கிட்ட பணம் எவ்வளோ இருக்குங்கிறதே மறக்கடிக்கிற அளவுக்கு வேலைகள்லாம் நடக்கும். 100 ரூபா கொடுக்க வேண்டிய இடத்துல 500 ரூபா எடுத்து கையில் நீட்டிட்டு இந்தாப்பா வச்சுக்கோ, பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லி நீங்கள் அனுப்பிச்சி விட்ருவீங்க. அந்த மாதிரி காசு எவ்வளோ இருக்குன்னு கொஞ்சம் பொறுப்புணர்வோடு இருங்க, சிந்தனையோடு இருங்க. கையில் நகை மோதிரம்லாம் போட்டிருந்தீங்கன்னா கழட்டி பீரோவில் வச்சுருங்க. மறந்து எங்கேயாவது விட்டுட்டு வந்துடாதீங்க. அதாவது மறந்து போச்சுன்னு சொல்லாதீங்க. தயவுசெய்து மறந்துடுச்சுன்னு சொல்லிடாதீங்க. ரொம்ப பெரிய விஷயத்த பண்ணி கவனமாக இருங்க. அடுத்தது முக்கியமாக தந்தையார் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. காசு அதில் கரைய போகுது. அப்பாக்காக நிறைய செலவு பண்ண போகிறீங்க. புத்தி கெட்டத்தனமாக வேறு ஏதாவது டாக்டர் போய் பார்க்காதீங்க. தகுந்த டாக்டர், நல்ல ஆலோசகனான ஒரு டாக்டர் போய் பாருங்கள். அப்போ தான் இதுலேருந்து தப்பிக்க முடியும். தந்தைங்கிறது ஒரு முக்கியமான ஸ்தானம். அதுதான் ஒரு மனிதனுக்கு முக்கியம். அது எவ்வளோ வயதானாலும் தந்தை தந்தை தான். அவரை வந்து நீங்கள் காப்பாற்ற வேண்டியது உங்கள் கடமை. அது யாரை வழிபட்டால் காப்பாற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நீங்கள் இந்திரனை வழிபடுங்க. இந்திரனை வழிபட்டீங்கன்னா இந்த தந்தையோட பிரச்சனையை சால்வ் பண்ணிடுவார். அர்ஜுனன் மாதிரி இருங்க. இந்திரனோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.